இப்படி தோத்துக்கிட்டே இருந்தா எப்படிப்பா RCB உமன்ஸ் டீம் மாதிரி ஈசால கப்பு நம்துன்னு சொல்ல முடியும்? இதே மாதிரி போச்சுன்னா ரொம்ப நிலைமை மோசமா போயிடும். இப்படி வந்து RCB ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு ஆர்சிபியோட நிலைமை ஆகி போச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தோரு ரன் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் RCB ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல விராட் கோலியும் டுப்ளிசஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு ஓவர்ல நாற்பது ரன் வரைக்கும் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இதே மாதிரி ரெண்டு பேரும் அதிரடியா கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து RCB வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க நம்மளோட தமிழக வீரரான மணிமாறன் சித்தார்த் வந்து ரொம்ப அழகா வந்து விராட் கோலி வந்து தூக்கிட்டாரு. சரி, விராட் கோலி போனா என்னப்பா, டுப்ளிசஸ் வந்து இருக்காருல்ல, இவர் அதிரடியா விளையாடுவாருன்னு நினைச்சோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மயங்க் யாதவோட பால்ல வந்து தேவையில்லாம ரன் ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டுப்ளிசஸ் வந்து பாத்தீங்கன்னா படிக்கல்னால ரன் அவுட் ஆயிட்டாரு. சரி, இவங்க ரெண்டு பேரும் கூட அவுட் ஆயிட்டு போறாங்க, மேக்ஸ்வெல் இருக்காரு, இவர் அதிரடியா விளையாடுவாருன்னு நினைச்சோம். அப்படி இருக்கும்போதுதான் அதே மயங்க் யாதவோட பால்ல அதே ஓவர்ல மேக்ஸ்வெல் வந்து பூரானுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. எல்லாரும் போனவனே ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கேமரான் கிரீன் மேலதான் வந்துருந்துச்சு. இவராவது அதிரடியா விளையாண்டு மேட்சை வின் பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா அப்பதாங்க மயங்க் யாதவ் ஒரு பால் போட்டாரு பாருங்க, அப்படியே கிரீனோட ஸ்டெம்பை வந்து தெருக்கி விட்டுட்டாரு அப்படின்னு வந்து சொல்லாங்க. அந்த ஒரு பாலை பார்த்து எல்லாருமே அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு விளையாடவே முடியாத பாலை வந்து மயங்க் யாதவ் வந்து போட்டுட்டாரு. இப்படி வந்து மாத்தி மாத்தி விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. ஒரு பக்கம் அனுஜ் ராவத்தும் ராஜத் பட்டிதாரும் பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ராஜத் பட்டிதாராவது கொஞ்சம் வந்து பரவாயில்லாம விளையாண்டாரு. அனுஜ் ராவத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பாட்டுக்கு டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி டி ஆறுது கோவிந்தா டி ஆறுது கோவிந்தான்னு சொல்லிட்டு பொறுமையா விளையாண்டுட்டு இருந்தாரு. இதை வந்து ஒரு கட்டத்துல பாத்துட்டு இருந்த நம்மளே எப்ப அவுட் ஆயிட்டு வேமா போங்கப்பா, வேற யாராவது பேட்ஸ்மேன் வந்தா நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். அப்ப அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டோனிஸோட பால்ல வந்து படிக்கலுக்கு கேட்ச் கொடுத்து அனுஜ் ராவத் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ராஜத் பட்டிதாரும் ஒரு கட்டத்துல வந்து மயங்க் யாதவோட பால்ல அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோனே அவ்வளவுதான், ஆர்சிபியோட சோலி முடிஞ்சுச்சு, இனிமேல் யார் வந்து காப்பாத்த போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க லோம்ரார் வந்து களத்துல நின்னு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. நான் இருக்க வரைக்கும் இந்த மேட்ச்ல உயிர் இருக்கு, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. சரி, எப்படியாவது இவர் கடைசி வரைக்கும் நின்னு மேட்சை கொண்டு வந்து வின் பண்ணி கொடுத்துருவாருன்னு நினைச்சோம். ஆனா இவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதனால இந்த மேட்சை வந்து ஆர்சிபினால ஜெயிக்க முடியாம வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் RCB வந்து இந்த மேட்சை தாக்கு பிடிக்க முடியாம ரெண்டு பால் மிச்சம் இருக்கும் போதே நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை லக்னோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல வந்து ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்க.
இந்த அளவுக்கு லக்னோ வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் மயங்க் யாதவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் பின்னி பெடல் எடுத்தாரு. நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் பதினாலே ரன்னு விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டை எடுத்து வந்து அசத்திருக்காரு. இவர் இந்த மாதிரி வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனாலதான் ஆர்சிபியை வந்து இவ்வளோ வேகமா வந்து ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனா உண்மையிலே ஆர்சிபி இதே மாதிரி நிலைமையில போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இது வரைக்கும் நடந்த மூணு மேட்ச்ல வந்து ஒரே ஒரு மேட்ச் பஞ்சாப் கூட மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மற்ற ரெண்டு மேட்சுமே வந்து தோத்துட்டாங்க. இதே மாதிரியே வந்து அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்தாங்க, அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு போறது வந்து கஷ்டமா போயிடும். அதனால இந்த தடவையாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் ஆர்சிபினால வந்து சாதிக்க முடியும். இல்லைன்னா வழக்கமா சொல்ற மாதிரி ஈசால கப்பு நமதே நமதே அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் இப்ப ஆர்சிபியோட நிலைமையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.